சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்ட நிலையில் ஒருபோதும் அதிமுகவில் இணைய முடியாது என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முன்னால் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தனது கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துவிட்டார். அடுத்ததாக ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களை தனது கட்சியில் இணைக்க உள்ளதாகவும் இன்று இரவு சசிகலா அவர்களை ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்க உள்ளார். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆர்கே நகர் தொகுதியில் சசிகலாவும் தேனி தொகுதியில் ஓபிஎஸ் அவர்களும் புதிய சின்னத்தில் போட்டியிடுவார்கள் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி உள்ளது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் தேனி தொகுதியில் இருக்கிறார். மீண்டும் அவர் தேனி தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்றால் சுயேட்சையாகத்தான் அவர் போட்டியிட முடியும். ஆனால் அங்கு இரட்டை இலை சின்னம் இருக்கிறது. ஒன்று, ஓபிஎஸ் அவர்கள் தனியாக அந்த இடத்தில் போட்டியிடுவதை விட ஒரு தலைமையை உருவாக்கி அந்த தொகுதியில் போட்டியிட்டால் நிச்சயம் அதிமுகவிற்கும் பேரிடியாக அமையும். இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராகவே ஓபிஎஸ் செயல்படுகிறாரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. எடப்பாடி என்ற துரோகியை எதிர்த்துதான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் இந்த களத்தை செய்திருக்கிறார். இந்த ஏற்பாடுகள் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பதவியை விட்டு விரட்டும் வரைதான் என்றும் ஏற்கனவே கூறிவிட்டார் ஓபிஎஸ் அவர்கள். நாம் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவாளர்களிடம் கேட்டபொழுது, வைத்திலிங்கம் அவர்களது உதவியாளர் மூர்த்தி என்பவரிடம் கேட்டறிந்த பொழுது, ஓபிஎஸ் அவர்கள் இன்று இரவு சசிகலா அவர்களது வீட்டிற்கு சென்று ஆலோசனை செய்ய உள்ளதாகவும் வருகின்ற மே மாதத்தில் இருந்து பிரச்சாரம் செய்ய உள்ளதாகவும் மாநாடு போன்றவற்றை செய்வதற்கான திட்டமிடுதலும் சசிகலா அவர்கள் முன்னிலையில் இது செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும், ஒருவேளை கட்சி தொடங்கப்பட்டால் தலைவராக ஓபிஎஸ் அவர்களும் பொதுச் செயலாளராக சசிகலாவும் நியமனம் செய்யப்படலாம் என்ற தகவல் தெரியப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களது இந்த முடிவு சரிதானா அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய முடியாது, எடப்பாடியிடம் மன்னிப்பு கேட்டு ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணையலாமா என்பதை மட்டும் மறக்காமல் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். பல்வேறு தோல்விகள் சட்ட ரீதியாக ஓபிஎஸ் அவர்கள் இருந்தாலும் அதிமுகவின் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸின் பின்னால் தான் இருக்கிறார்கள். அதை நாம் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக பலா சின்னத்தில் போட்டியடைந்த பொழுது அவரை மூன்றாவது இடத்திற்கு தள்ளியிருக்க வேண்டும். ஆனால் அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் இரண்டாவது இடத்திற்கு வரவழைத்ததற்கு காரணம் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய எடப்பாடியின் துரோகியை ஆதரிப்பதை விட ஜெயலலிதா அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட உண்மையான தொண்டனை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஓபிஎஸ் அவர்களை வெற்றியடைய வைத்தார்கள்.